Hi MYV3 ADS members எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்ம கம்பெனிக்கு எல்லா உறுப்பினர்களுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நம்ம நிறுவனத்தில் இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான பொது அறிவிப்பை வந்து நம்ம எம்டி சார் வந்து வெளியிட்டிருக்காரு. இது சம்மந்தப்பட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்திருக்கிற அப்டேட் வேறு லெவலில் இருக்குது. யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சார் அப்படி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. நம்ம யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு நியூஸ் வரப்போகுது அப்படின்ட்டு. அதுவும் தினத்தந்தி நியூஸ் பேப்பர்லேயே இந்த அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அறிவிப்பை நம்ம எல்லாருமே வரவேற்கணும். நம்ம நிறுவனத்தோட முதல் அடியே ரொம்ப பலமாக இருக்குது. எல்லாருமே அப்டேட் அப்டேட்டுன்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, இதுதான் அப்டேட்டு. தரமான அப்டேட்டு. நல்லா சம்பவம் சூப்பராக செஞ்சுருக்காரு. கம்பெனி எப்போ ஸ்டார்ட் ஆகும் ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, இந்த பார்த்தீங்களா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது சும்மா ட்ரெய்லர் தாங்க, மெயின் பிக்சரே இனிமேல் தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பொறுத்திருந்து பாருங்கள். சரி வாங்க உறுப்பினர்களே, அந்த அறிவிப்பில் நம்ம எம்டி சார் என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் அதை வந்து ஃபுல்லாக படிச்சிடுறேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சில எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். எமது கட்சிக்காரர் கோவை மாவட்டம் Vellaikinaru GN mill Manchester cotton city என்ற முகவரியில் வசித்து வரும் திரு.மருதாச்சலம் அவர்களின் மகன் திரு.M.சக்தி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கொடுக்கப்படும் பொது அறிவிப்பு. கட்சிக்காரர் MYV3 ADS என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் அதன் துணை துணை நிறுவனங்களின் பங்குதாரர் ஆவார். மேற்படி நிறுவனங்களின் மீது அண்மை காலமாக காவல்துறையினர் பதிவு செய்துள்ள வழக்குகளை உயர்நீதிமன்றம் சட்டப்படி எதிர்கொண்டு வருகிறார். இந்நிலையில் மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார்கள். மேற்படி எமது கட்சிக்காரருக்கும் அவரின் நிறுவனத்திற்குமான YouTube channel MYV3 MD forum என்ற பெயரில் மட்டுமே இயங்கி வருகிறது. இதை தவிர்த்து வேறு எந்த விதமான சமூக ஊடகங்களிலும் நிறுவனத்திற்கோ எமது கட்சிக்காரருக்கோ கிடையாது. மேற்படி நிறுவனத்தின் பெயரை மற்றும் LOGO வை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பல்வேறு நபர்கள் பதிவிடும் பதிவுகளுக்கும் நிறுவனத்திற்கும் மீதான வழக்குகளின் மாண்பையும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மாண்பையும் குலைக்கின்ற வகையிலும் வெளியிடப்படும் செய்திகளுக்கும் எமது கட்சிக்காரருக்கும் நிறுவனத்தின் பிற பங்குதாரர்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அவர்கள் வெளியிடும் கருத்துக்களை பொறுத்து நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் யாரும் அதனை நம்ப வேண்டாம் என்று இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி எமது கட்சிக்காரரின் முன் அனுமதியின்றி வெளியிடப்படும் கருத்துக்களுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் எமது கட்சிக்காரர் பொறுப்பாக மாட்டார் என்றும் அவ்வாறு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை பதிவிடும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எமது கட்சிக்காரர் சார்பாக மேற்கொள்ளப்படும் எனது இதன் மூலம் அறிவிக்கப்படுகின்றது. Number 111, SR lawyers complex, Gopalapuram, Coimbatore 641018. அட்வொகேட்டோட name N Satishkumar, P Thangarasu, K Vasanthakumar advocates. இந்த பொது அறிவிப்பில் நம்ம எம்டி சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு 1 மினிட்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட், திரு.M.சக்தி ஆனந்தன் அவர்கள் MYV3 ADS நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் பங்குதாரர் ஆவார். நம்ம நிறுவனத்தோட எம்டி அதே டைமில் அவர் ஒரு பங்குதாரர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட்டு, MYV3 ADS company மேலே சில வழக்குகள் போட்டிருக்காங்க, அதை வந்து சட்டப்படி எதிர்கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில் கம்பெனியோட நேமை யூஸ் பண்ணி தப்பாக சமூக ஊடகங்களில் பரப்பிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. கம்பெனியோட நேமையும் லோகோவையும் வச்சு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மாண்பை குலைக்கின்ற அப்படின்னா தவறான சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வரக்கூடிய தவறான கருத்துகளுக்கும் நிறுவனத்தை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் யாருமே வந்து அதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மற்ற நிறுவனத்தை பற்றி மற்ற எந்த ஒரு சமூக ஊடகங்களில் வரக்கூடிய தவறான கருத்துக்களை யாரும் நம்ப வேண்டாம். நம்ம நிறுவனத்தை பற்றி எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் YouTube channel MYV3 ADS MD FORUM அப்படிங்கிற சேனல் நேம் சேனலில் நம்ம எம்டியே நமக்கு தெரிவிப்பார். முழுக்க முழுக்க இந்த யூடியூப் சேனலில் வரக்கூடிய அப்டேட் மட்டும்தான் நம்பகத்தன்மையான ஒரு அப்டேட். நம்ம கம்பெனி சார்ந்து வரக்கூடிய எல்லா உண்மையான அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MD forum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமுமே நம்ம எம்டி சார் தான் நமக்கு சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து நம்பினா போதும். இப்போ தான் நம்ம சேனல் தொடங்கப்பட்டது. அதனால் நான் கம்பெனி பற்றி இது வரைக்கும் அப்டேட்ஸ் எதுவும் தரல. லாஸ்ட்டாக நான் போட்ட 2 வீடியோவில் அப்ளிகேஷனை பற்றி எனக்கு தெரிஞ்ச என்னோடய கருத்துக்களை மட்டும் நான் சொல்லியிருப்பேன். அது முழுக்க முழுக்க தனிப்பட்ட என்னோடய கருத்து அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரி உறுப்பினர்களே, கம்பெனி சார்ந்து இந்த ஒரு அறிவிப்பு எந்த விதத்தில் நம்மளுக்கு பயனாக இருக்கும், இப்படி ஒரு அறிவிப்பை எதுக்காக கம்பெனி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். என்னோடய கருத்து என்ன அப்படின்னா, இதிலிருந்தே தெரியுது கம்பெனி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக லீகலாக இருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்து எல்லாருமே எதிர்பார்த்துருக்கக்கூடிய நம்ம கம்பெனியோட அப்டேட், அந்த அப்டேட் நம்ம எம்டி சாரோட சேனலில் தான் வரும். MD forum சேனலில் கூடிய விரைவில் அப்டேட் வரும். வரும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.